Hello friends, welcome to Today Samayal. என்னுடைய ஸ்டைல்ல ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்துல ரொம்ப ரொம்ப சுவையான புளியோதரை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். இது ஒரு சிம்பிளான ஒரு குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா இருக்கும். அதே சமயத்துல நல்ல டேஸ்டா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நான் இன்னைக்கு நாலு பேரு தாராளமா சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போறேன். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில ஒன்றரை டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம். இதை எல்லாத்தையுமே கடாயில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகா, கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் மிதமான தீயில வச்சுட்டு வறுக்க ஆரம்பிங்க. நல்ல ஒரு வாசனையும் கொஞ்சமா இந்த மாதிரி நிறம் மாறி வரும். கருகு விட்டுறாதீங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை தனியா எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புது புளி பழைய புளி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பா இருக்கக்கூடிய தண்ணீர் சேர்க்கிறேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கு அப்புறமா கரைச்சிட்டு தண்ணியை மட்டும் வடிச்சு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா அதே கடாயிலே ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரும் பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்ப இது கொஞ்சம் நிறம் மாறி வரும் பொழுது ரெண்டு வரமிளகா கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பெருங்காய பொடி கரிஞ்சிடக்கூடாது. கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டா சிம்ல இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு முக்கால் லிட்டர் புளி கரைசல் வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். அந்த புளி தண்ணீர் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தான் சுவை நல்லா இருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நான் சாதத்துல ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கேன். இப்ப இது வந்து நல்லா கொதிக்கட்டும். சலசலன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம தனியா மிளகுலாம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அது ஈரம் இல்லாத மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு ரொம்ப நைஸாவும் இல்லாம ரொம்பவும் கொரகொரப்பாவும் இல்லாம இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்ப இதை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அங்கங்க கட்டி படுற மாதிரி இருக்கும். ஒரு முறை நல்லா உடைச்சு விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்ப ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்லா மேல வந்து எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கடைசியா இது வந்து ஆப்ஷனல், ஆனா சேர்த்தீங்கன்னா புளி சாதம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அரை டீஸ்பூன் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல அப்படியே இருக்கட்டும். அவ்வளவுதான். எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தது அப்படின்னா இந்த புளி கரைசல் வந்து நீங்க வெளியிலே ஒரு வாரம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம், கெட்டு போகாது. கொஞ்சம் தண்ணியா எடுத்துட்டீங்கன்னா சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். நல்லா வந்து அந்த புளி கரைசல் வந்து இந்த பதத்துக்கு வரணும். அல்வா பதம்னு சொல்லுவாங்க கிட்டத்தட்ட. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. சாதம் வந்து நல்லா ஆற வச்சு பூ போல எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதை வந்து அதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியை பயன்படுத்தி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான்.
இப்ப அந்த புளி கரைசல் வந்து நல்ல சாதத்தோட இந்த மாதிரி ஈரத்தன்மையோட இருந்தாதான் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் கழிச்சு அந்த சாதம் வந்து அந்த தண்ணியை நல்லா உள்வாங்கி நல்ல உதிரி உதிரியா அந்த புளியோதரை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம கலக்கும் பொழுது உப்பு வந்து ஒரு சின்ன துளி கூடுதலா இருக்கணும். அப்பதான் வந்து அந்த சாதம் வந்து நல்லா உறிஞ்சிட்டு மதியம் சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த உப்பு வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்கும். நல்ல உதிரி உதிரியா சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், ஒரு சூப்பரான சிம்பிளான புளியோதரை நல்ல சுவையா ரெடி ஆயிடுச்சு. இது கம்ப்ளீட்டா என்னுடைய ஸ்டைல். இது போடலையா அது போடலையான்னு கேட்காதீங்க. நீங்க ஒரு முறை இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அடிக்கடி செய்வீங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.